இன்னும் டைம் ஆச்சு, இன்னும் இவளை காணோம். எல்லாம் ஜோடி ஜோடியாக உக்காந்துக்கிறாங்க. ஐயோ,
ம், இங்கே தானே வெயிட் பண்ணுறதா சொன்னான், எங்கே காணோம்? ஆ, உட்காந்துருக்கான். Hi baby.
வந்துட்டீங்களா? வாங்க வாங்க.
சாரி பேபி, உங்களை ரொம்ப நேரம் காக்க வச்சிட்டேனா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை செல்லம், உனக்காக எத்தனை வருஷமான நான் காத்து இருந்திருப்பேன் செல்லம்.
உங்களை மாதிரி ஒருத்தருக்காக தான் நான் இத்தனை வருஷமா காத்துட்டு இருந்தேன்.
நானும் உன்னை மாரி ஒருத்தைக்கு தான் இத்தனை வருஷமாக காத்துட்டு இருந்தேன்.
ஆமாங்க, நம்ம ரெண்டு பேரோட மேட்சிங் ரொம்ப கரெக்டாக இருக்குல்ல. சீதைக்கு ராமன் கிடைச்ச மாதிரி, ஆண்டாளுக்கு பெருமாள் கிடைச்ச மாதிரி, பார்வதிக்கு சிவன் கிடைச்ச மாதிரி, இந்த சிவகாமிக்கு நீங்க கிடைச்சிட்டீங்க.
ஆ ஓ ஓஹோ ஆஹா. ஐயோ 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 ஐயோ.
ஐயோ, ஏங்க நீங்க கண்ணிலே அடிச்சுக்கிறீங்க?
ஆ இத்தனை வருஷமா உன்னை என் கண்ணுல காமிக்காம இந்த கடவுளை விட்டுட்டானே, அதனால தாம்மா கண்ணிலேயே அடிச்சுக்கிறேன்.
அதான் இப்ப காமிச்சிட்டாருல்ல, விடுங்க.
ஆமா இல்லை, அது இருக்கட்டும். I love you.
Same to யூங்க.
Same to you. I love you.
Same to யூங்க.
Same to you. ஐயோ, I love you செல்லம்.
பொம்மை, சாக்லேட்டு, ரோஸு இவ்வளோ கொடுத்துறீங்க, அப்புறம் எதுக்குங்க அந்த பூவு?
வச்சுக்கோ, நல்லா வாசனையா இருக்கும்.
Thank you.
இவ்வளோ gift கொடுத்தேன், எனக்கு எதுவும் கொடுக்க மாட்டீங்களா?
இவ்வளோ gift கொடுத்தேன், எனக்கு எதுவும் கொடுக்க மாட்டீங்களா?
ம்.
ஆ, உங்களுக்கு இதை விட பெரிய கிஃப்ட் ஒன்று வச்சிருக்கேன். முதல்ல கண்ணை மூடுங்க.
ஓ, வெக்கமா? ம் சரி சரி. ம் ம் கொடுங்க.
கண்ணை தரங்க.
கண்ணை திறக்கவா? என்னது இது?
தாலிங்க. இது நீங்க எனக்கு கட்டிட்டீங்கன்னா நானே உங்களுக்கு பெரிய கிஃப்ட் தான்.
என்னது பெரிய கிஃப்டா?
இதுக்கப்புறம் நீங்க எனக்காக காத்திருக்கவே வேணாம். இனிமே தினமும் நான் உங்களுக்காக வீட்டுல காத்திருப்பேன்.
ஓ,
இந்தாங்க கட்டுங்க, நல்ல நேரம் முடிஞ்சிட போகுது.
எனக்கு கெட்ட நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அம்மா, நான் கிளம்புறேன்.
ஏங்க எங்க போறீங்க? தாலியை கட்டுங்க.
அது தாலி கட்டுமா? அடி போடி,
டேய் நில்றா, தாலியை கட்டிட்டு போடா.
தாலி கட்டுமா? டேய் யாருன்னா வாங்கடா, வந்து தாலியை கட்டுங்கடா. ஆ கட்டுவான் கட்டுவான் அப்படியே சொல்லினே போய் அவனா கட்டுவான். நல்லா மூடுல வந்தேன், தாலியை கட்டு மூட் அவுட் ஆகிட்டான்.
ஓடு ஓடு ஓடு, நல்லா ஓடு. நீ என்ன பிளான்ல இங்க வர சொன்னேன்னு எனக்கு தெரியும்டா, அதனால தான் நான் இந்த பிளானோட வந்தேன். எத்தனை வருஷம் ஆனாலும் இங்கேயே காத்துன்னு இருப்பான்னா இப்ப இப்படி ஓடுறான். நல்லா லவ் பண்றானுங்க, தாலியை காட்டின உடனே காலி ஆயிடுறானுங்க.